சத்தியம் என்பது ஒரு சரியான பாதையில் நடக்கிறது. இந்த சத்தியம் என்கிற சரியான பாதையில் நடக்கிறதுக்கு ஒருத்தர் முழுமையாக தன்னை அர்ப்பணிச்சிட்டாருன்னா அவர் உலக பிரகாரமாக நிறைய காரியங்களை எதிர்பார்க்க முடியாது. சத்தியத்தின் பாதையில் நடக்கணும், சத்திய வார்த்தையின்படி வாழணும், சத்தியத்துக்கு முதலிடம் கொடுக்கணும்னா அவர் சில நேரத்தில் பெரிய பணக்காரர் ஆகிற ஆசையை தியாகம் பண்ணணும். ஏன்னா சத்தியம் என்ன பண்ணணும்னா இவர் பெரிய பணக்காரர் ஆகுவதற்கு பெரிய உதவி பண்ணாது, அவர் பெரிய ஐஸ்வர்யர் ஆகிறது உதவி பண்ணாது. ஏன்னா பல நேரங்களில் நம்ம பெரிய ஐஸ்வர்யன் ஆகணும், பெரிய செல்வந்தன் ஆகணும்னு சொன்னால் சத்தியத்தை விட்டுட்டு தான் போக வேண்டியது இருக்குது. 2 தீமோத்தேயு 4:10 வாசிக்கும் பொழுது அப்போஸ்தலன் பவுல் சொல்கிற பொழுது, தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசைவித்து என்னை விட்டு பிரிந்து போனான், தெசலோனிக்கப்பட்டதுக்கு போயிட்டான். ஏன்? இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை, அது ஒரு பண ஆசையாக இருந்திருக்கலாம், பொருளாசையாக இருந்திருக்கலாம், இல்லைன்னா ஒரு பாப்புலாரிட்டியாக இருந்திருக்கலாம். அந்த ஆசை வந்தவுடனே என்ன பண்ண முடியலை, சத்தியத்தின்படி செயல்படுகிற ஒரு பவுலோடு நிற்க முடியலை. அப்போ சத்தியம் பல நேரங்களில் நாம் பெரிய பணக்காரராக மாறுவதற்கு தடைதான். சத்தியம் இந்த உலகத்தில் நவநாகரிகமாக எல்லாரும் வாழ்வது போல வாழ்வதற்கு நமக்கு தடை தான். ஏன்னா சத்தியத்தின் சரியான பாதையில் செல்லுகிற பொழுது இந்த உலகத்தினுடைய கரைப்பட்ட கலாச்சாரத்துக்கெல்லாம் நம்ம இசைந்து போக முடியாது. சத்தியத்திற்கு முதலிடம் கொடுக்கும் பொழுது இந்த உலகம் உருவாக்கிவிட்ட தவறான நாகரிகங்கள், தவறான ஸ்டைல் முறைகள், தவறான உலகத்துக்கேற்ற தோற்றங்கள், இதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். அப்போ சத்தியத்தின்படி சரியாக போக விரும்புகிறவனுக்கு இந்த உலகத்தில் எல்லாரை போல அதிநவீனமாக அல்ட்ரா மாடர்னாக இருக்கிறதுக்கு பெரிய தடைகள் உண்டு. அதுபோல் சத்தியத்தின் அடிப்படையில் செல்லுகிற பொழுது ஒரு பெரிய பாப்புலாரிட்டி கூட உங்களுக்கு கிடைக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா சத்தியம் அதை பெறவிடாதபடி உங்களுக்கு தடையாக இருக்குது. ஏன்னா சத்தியத்தின்படி போகும் பொழுது மக்கள் சில வேளை விலகித்தான் போவார்களே ஒன்றி நம்மை நெருங்கி வரமாட்டாங்க. யோவான் 6:60 வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது, அற்புதங்களை செய்தால் நாங்கள் வருவோம். ஆயிரக்கணக்கில் வந்தார்கள், சத்தியத்தை பேசின பொழுது விலகி போனார்கள். அதைத்தான் 6:60 பார்க்குறோம். கடினமான உபதேசம்னு போயிட்டாம பாப்புலாரிட்டி இழக்க வைத்தது எது? ட்ரூத், சத்தியம். அப்போது அதனால் ஒரு காலகட்டத்தில் பவுல் கலாத்தியில் இருப்பார், நான் உங்களுக்கு சத்தியத்தை போதித்தனால சத்துருவானேனோ. பார்த்தீங்களா? சத்தியம் எதற்கு தடையாக போச்சுது? அவர்களோடு நல்ல ஒரு ஐக்கியமாக இருப்பதற்கும் அவர்களுடைய அன்பை பொறுக்கும் தடையாக போச்சு. சத்தியத்தை பிரசங்கித்தனா உங்களுக்கு நான் சத்துருவானேனோ. அப்போது சத்தியத்தின்படி செல்லுகிறவர்கள் ஒரு பெரிய க்ரௌடு நம்ம ஃபாலோ பண்ணணும்னு சொல்ல முடியாது.
இப்போ 2 பேதுரு 2ஆம் அத்தியாயத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா 2-3 வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது அவர்களுடைய கெட்ட நடவடிக்கைகளை அநேகர் பின்பற்றுவாங்க. ஆனால் சத்தியத்தில் செயல்படுகிறவரை அநேகர் பின்பற்றுவார்கள் நம்ம பார்க்க முடியாது. அப்போது சத்தியம் பல நேரங்களில் மிகுதியாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு தடை தான். சத்தியம் இந்த உலகத்திற்கேற்ற அதிநவீனமாக வாழ்வதற்கும் தடை தான். சத்தியம் இந்த உலகத்துக்கேற்ற எல்லா பொழுதுபோக்களோடு நம்ம ஈடுபடுத்தி வாழ்வதற்கு தடை தான். சத்தியம் ஒரு பெருங்கூட்ட மக்களோடு நம்மை அடையாளப்படுத்தி கொள்வதற்கு தடை தான். ஏன்னா சத்தியம் என்பது ஒரு குறிப்பிட்டவான இடுக்கமான பாதை. அது பணத்துக்காக பொருளுக்காக வளையாது. அப்போது சத்தியம் நான் எனக்கு இவ்வளோ செல்வம் வேணாம், இவ்வளோ அந்தஸ்து வேணும்னா அது நமக்கு அது வந்து கோஆப்ரேட் பண்ணாது. அப்போது இன்றைக்கி நிறைய பேர் சத்தியத்தை விட்டு விட்டு தான் பணம் சம்பாதிக்கிறாங்க. சத்தியத்தை விட்டு விட்டு தான் அதிநவீனமாக தோன்றுறாங்க. சத்தியம் அவர்களிடத்தில் இருந்திருந்தால் இவ்வளோ செல்வாக்கில் வந்திருக்க மாட்டா, இவ்வளோ மக்கள் கூட்டம் அவர்களிடத்தில் வந்திருக்காது. ஆனால் இதில் இன்னொன்று நீங்கள் கவனிக்கணும், சத்தியத்தை விட்டு இவர்கள் மக்களையே குறிவைத்து ஒரு பெருங்கூட்டம் மக்களை தங்கள் பக்கம் கொண்டு வருவதற்கு உண்மையில் எது காரணம்னு சொன்னால் பண ஆசை தான் காரணம், பொருளாசை தான் காரணம், அதாவது ரொம்ப பிரசித்தி அடைகிற ஆசை தான் காரணம்னு சொல்லலாம், உண்மையாகவும் இருக்கலாம். ஆனால் இதை விட ஒரு பெரிய காரணம் என்னன்னு சொன்னால் சத்தியத்தை இவர்கள் அனுபவிக்கலை, சத்திய ஆவி இவர்களுக்குள்ள இல்லை. அதாவது சத்தியம் பெரிய பணக்காரன் ஆகிறதுக்கு உங்களுக்கு தடை தான், சத்தியம் பெரிய பாப்புலாரிட்டி ஆகிறதுக்கு தடை தான். ஏன் தடை? சத்தியம் என்பது எந்த ஒரு ட்ராக்கில் நம்ம போடுமோ அப்படி தான் நம்ம போக வைக்கும். வளையாது, நெளியாது, குறுக்கு வழியே நாடாது. ஏன் அந்த சத்தியத்தை அவன் அனுபவித்து பழகிட்டதுனால அதை விட்டு விட்டு பணத்துக்காக என்ன செய்ய மாட்டான், சாய்ந்து போக மாட்டான். கொஞ்சம் நாம் வந்து அந்த அது என்ன சொல்வது, ஒரு ரொம்ப கரெக்டாக இருக்கிறது உண்மை, அதை விட்டு கொஞ்சம் விலகணும், கொஞ்சம் பொய் சொல்லணும், கொஞ்சம் வளைந்து போகணும். ஆனால் சத்தியத்தை அனுபவம் வளைய மாட்டான். ஏன்னா அவனுக்குள் சத்தியம் இருக்கிற அப்படின்னால அந்த சத்தியம் தான் அவனுக்கு ரொம்ப முக்கியம். சத்திய ஆவியானவர் வருகிற பொழுது அவனை அவர் சகல சத்தியத்தினராகவும் நடத்துகிறார். இன்னைக்கு நிறைய போதகர்கள் வந்து இந்த சத்தியத்தை விட்டுட்டு போகிறாங்க, பணத்துக்கு பின்னால் போகிறாங்க, பாப்புலாரிட்டி, அதான் மக்கள் பெருந்திரளான மக்களை பின்பற்ற அவங்க போகிறாங்க, உலக நாகரிகத்தோடு ஒத்து போகிறோன்னா ஆக்சுவல் பேசிக் ரீசன் என்னென்னா இவங்க fundamentally they don't taste the truth. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சத்தியத்தை ஒரு மனிதன் அறிந்தான் அந்த சத்தியத்தை விட அவனுக்கு பிரியப்படுகிற காரியங்கள் வேறு எதுவும் இருக்காது. அந்த சத்தியத்துக்காக அவன் பெரிய அதாவது இல்லாமைகளை, இயலாமைகளை, குறைகளோடு ஏற்றுக்கொள்வான். அந்த சத்தியத்தை மட்டும் கொஞ்சம் விட்டுட்டான்னு சொன்னால், காம்ப்ரமைஸ் பண்ணி போயிட்டான்னா அவன் வறுமையெல்லாம் கிடையாது, அவனுக்கு குறைவெல்லாம் கிடையாது, அவன் பெரிய செல்வந்தன் ஆகிடலாம். ஆனால் இவனுக்குடைய டேஸ்டே சத்தியம். இவன் கர்த்தருக்குள்ளே வந்து அந்த சத்தியத்தை அனுபவிச்சதுனால, அந்த உண்மை, அந்த நீதி, அந்த பரிசுத்தம், அந்த தேவ உறவு, அந்த தேவ ஐக்கியம், இதை அனுபவிச்சதுனால இதை விட்டுட்டு இவனால் போக முடியலை. அதனால் என்ன பண்ண முடியல, எல்லாரும் சம்பாதிக்கிறதுக்கு ஏதுவாக எப்படி பேசுகிறாங்களோ அப்படி பேச முடியலை.
இன்னைக்கு பெரும்பாலான போதகர்கள் வந்து அற்புதத்தை, அதிசயத்தை, ஆசீர்வாதத்தை பற்றி பேசுகிறாங்கன்னா அந்த மாதிரி பேசுனாதான் இப்போ வந்து நிறைய காணிக்கை வாங்க முடியும். ஆனால் சத்தியத்தை நேசிக்க அப்படி பேச முடியும். ஏன்னா ஆண்டவருடன் ஆசீர்வதிக்கப்படுவதற்கான வழி இதுவல்ல. அவன் கிறிஸ்துவ நோக்கி வழிநடத்தப்படணும், கிறிஸ்துவனுடைய பாதை அவனுக்கு சொல்லப்படணும். அது சில இடுக்கமான பாதை போல் மத்தேயு 7:13 சொல்லப்பட்டது போல இருக்கும். அப்போது சத்தியத்தை அனுபவிக்கலை. இரண்டாவது, சத்திய ஆவி அவர்களுக்குள்ள இல்லை. இவங்களுடைய பிறப்பே சரி கிடையாது. இன்னைக்கு நிறைய போதல் வந்து சத்தியம் இல்லாமல் காசுக்காக, பணத்துக்காக விதி விலகி, போதனை விட்டு விலகி, உலகத்தினுடைய செல்வாக்கிற்காக, உலக நாகரிகத்திற்காக அந்த மாதிரி போகிறான்னா என்ன காரணம்னு சொன்னால் பணம் பொருள் ஆசைங்கிறது மட்டும் இல்லை, அடிப்படையில் சத்தியத்தை அனுபவிக்கல, சத்திய ஆவி இல்லை. சத்திய ஆவி இருந்தால் வலதுபுறமாக இடதுபுறமாக சாயும் பொழுது நீ போகிற பாதை சரியில்லை, நீ பேசுகிறத குறிவைத்து காணிக்கைக்காக பேசுகிற, நீ மக்களை உன் பக்கமாக வைத்துக் கொள்கிற இந்த விதமாக பேசுகிற, நீ ஜனங்கள் உங்ககிட்ட வர்றதுக்காக நீ இந்த மாதிரி பேசுகிற அந்த ஆவி சொல்லும். இவங்ககிட்ட அந்த ஆவி சொல்லலை. ஏன்னா அந்த ஆவியே இல்லை, சத்திய ஆவியும் இல்லை, சத்தியத்தை அனுபவிக்கவும் இல்லை. அதனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? தங்கள் விரும்பின பாதை செல்கிறார். ஆனால் உண்மையாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு சத்திய ஆவியை பெற்று சத்தியத்தை அறிந்து அனுபவித்தவன் எவ்வளவு செல்வம் வருதுன்னு சொன்னாலும் அந்த செல்வத்திற்காக அவனுடைய சத்தியத்தினுடைய ட்ராக்கை மாற மாட்டான். அதுக்காக நான் வறுமையாக தான் இருப்பேன், நான் சன்னியாசியாக தான் இருப்பேன் அப்படி சொல்கிற அர்த்தம் கிடையாது. காசு பணம் தேவையாக இருக்கலாம், ஆனால் சத்தியத்தை விட்டு வர மாட்டேன். எப்படி போதிக்கணுமோ அப்படி தான் போதிப்பேன். அப்படி போதிக்கிற வேளை அநேகர் என்னை பின்பற்ற மாட்டாங்க, அநேகர் என்னை விரும்ப மாட்டாங்க. ஆனால் அதுக்காக அவங்கள விரும்ப வைக்கிறதுக்காக நான் என்ன செய்ய முடியாது, போதனை மாற்ற முடியாது. நான் சத்தியத்தை அனுபவிச்சுட்டேன், இனி என்னால் அது விலை வர முடியாது. சத்திய ஆவி எனக்குள்ளே இருக்கிறார். நான் கொஞ்சம் அந்த பக்கம் சாஞ்சா உடனே அவர் என்னை சுட்டி காட்டுவார். அப்போது முடியாமல் போயிடும். அப்போ இன்றைக்கு நிறைய பேர் வந்து ரொம்ப ஃப்ரீ ஹேண்டடாக வந்து விரும்பின மாதிரி போதித்து மக்களிடத்திலிருந்து ஆதாயங்களை பெறுகிற காரணம் என்றால் அவர்கள் சத்தியத்துக்குள் வரவும் இல்லை, சத்தியத்தை அனுபவிக்கவும் இல்லை, அவர்களுக்குள் சத்திய ஆவியும் இல்லை. அதுதான் உண்மை.